அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மனைவி கணவருடைய பெயரை சொல்லி கூப்பிடலாமா, இதுக்கு நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதி உள்ளதான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்ப கணவர் மனைவி இருக்காங்கல்ல, அந்த கணவருக்குன்னு ஒரு பெயர் இருக்கும். இப்ப இப்ராஹிமுடைய மனைவியாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க மனைவி இப்ராஹிமே எனக்கு அதை எடுத்து தாங்க, இப்ராஹிமே எனக்கு செலவுக்கு பணம் கொடுங்க, இப்ராஹிமே நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன், இந்த மாதிரி எல்லாம் வந்து பெயர் சொல்லி கூப்பிடலாமா, இதுக்கு நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதி உள்ளதான்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இப்போ இந்த மாதிரி பெயரை சொல்றதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது கணவருடைய பெயரை சொல்லி கூப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருந்தாலும், கணவருடைய பெயரை சொல்வது அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்குது. அந்த பெயரை கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்மளுடைய மக்கள்கிட்ட இருக்குது. அதாவது கணவருடைய பெயரை சொல்ல மாட்டாங்க, ஏதாச்சும் உறவு முறை வச்சு சொல்லுவாங்க. இல்லைனாக்கா இப்போ ஒரு பிள்ளையே பிறந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த பிள்ளையுடைய தகப்பனார்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்திலிருந்து கணவருடைய பெயரை சொல்லக்கூடாது, அது ஒரு பெரிய பாவம், அது ஒரு தவறான செயல் அப்படின்னு தான் அவங்களே ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலத்துல பார்த்தோம்னாக்கா கணவருடைய பெயரை சொல்லி மனைவி அழைக்கிறது அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு சகஜமான விஷயம் ஆயிருச்சு. அவங்க எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு பந்தத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னாக்கா கணவருடைய பெயரையே வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்போ இப்ப இருக்கக்கூடிய காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்களுடைய கணவருடைய பெயரை சொல்லி அவங்கள கூப்பிட்டாங்கனாக்கா, இப்ப அந்த கணவருடைய அம்மாவோ இல்ல உறவினர்களோ அவங்க கூட இருந்தாங்க அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பெரிய தவறான ஒரு செயல் மாதிரி, என்ன ஒரு மரியாதை இல்லாம வந்து உன்னை பேர் சொல்லி கூப்பிடுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பேசக்கூடிய உறவினர்களோ இல்ல அம்மா, இந்த மாதிரியான ஒரு அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல வாழ்ந்த அந்த மனைவிமார்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய கணவரை வந்து பேரை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காண்டி அவங்க இவங்க இந்தாங்க இப்படிதான் பேசுவாங்க. இப்போ நம்மளுடைய இந்த சகோதரி கேட்ட கேள்வி என்னன்னாக்கா, கணவருடைய பெயரை சொல்லி கூப்பிடலாமா அப்படிங்கிறதா இவங்க கேட்டிருக்காங்க. இப்போ கணவருடைய பெயரை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நேரடியான ஆதாரம், ஒரு அழகான ஒரு ஹதீஸுடைய ஆதாரம் உள்ளது. புகாரி 5228வது ஹதீஸ்ல இடம்பெற்றுள்ளது. இன்னும் நிறைய ஹதீஸ்கள், இன்னும் நிறைய புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ்கள்ல இடம்பெற்றுள்ளது. நம்ம இப்போதைக்கு இந்த ஒரு ஹதீஸின் அடிப்படையை கொண்டு பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல சொல்றாங்க, ஆயிஷாவே, நீ என் மீது கோபமாக இருக்கிறாயா இல்ல என்னுடன் திருப்தியாக இருக்கிறாயா அப்படிங்கிறத நீ பேசக்கூடிய வார்த்தைகளை வைத்தே நான் அதை வந்து அறிந்து கொள்வேன்னு சொல்றாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, அது எப்படி யார சொல்லலாம், நான் சொல்லாமலேயே நான் கோபமாக இருக்கிறேனா, நான் திருப்தியோடு இருக்கிறேனா, நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீ என்னை குறித்து திருப்தியுடன் இருக்கும் பொழுது பேசினால் முஹம்மதுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று கூறுவாய். அதுவே என் மீது நீ கோபமாக இருந்தால் இப்ராஹிமுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று கூறுவாய். இதை வச்சுதான் நீ என் மீது என்னுடைய பெயரை கூட சொல்லாத அளவுக்கு நீ என் மீது கோபமாக இருக்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆம் யா ரசூலுல்லாஹ், நீங்க சொல்றது சரிதான், நான் உங்களுடைய பேரை தான் சொல்ல மாட்டேன். நான் என்னதான் இப்ராஹிமுடைய பெயரை சொன்னாலும் கூட உங்கள் மீது நான் எந்த ஒரு வெறுப்பும் காட்ட மாட்டேன், உங்களுடைய பெயரை மட்டும் தான் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ நம்ம பார்த்த இந்த ஹதீஸ்ல இருந்து ஆயிஷா நாயகம் அவங்க தன்னுடைய கணவருடைய பெயரை சொன்னாங்க அப்படிங்கிறது விளங்குது. அந்த கணவருடைய பெயர் அப்படிங்கறதெல்லாமே தாண்டி இந்த கணவருடைய பெயரை காட்டிலும் அவங்க இறை தூதர் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த தகுதியில இருக்கிறாங்க. இன்னும் கணவராக இருக்காங்க, மனைவியை விட ரொம்ப அதிகமான வயசு கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருந்தும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை ஆயிஷா நாயகம் சொல்லியிருக்காங்க. அப்ப யாரும் ஏன் புருஷனுடைய பெயரை சொல்றேன்னு கேட்டது இல்ல, ரசூலுல்லாவும் கேட்டது இல்ல. அது அவங்க ரொம்ப விரும்பியதாகவும் அவங்க திருப்தி அடைஞ்சதாகவும் தான் இந்த ஹதீஸ்ல இடம்பெற்றுள்ளது. அதையும் ஒரு அடையாளமாக சொல்லி காட்டியிருக்காங்க. அதனால இப்போ கணவருடைய பெயரை யாராவது கேட்டு வராங்க அப்படின்னாக்கா, அப்போ வாழ்ந்த பெண்மணிகள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இப்போ ஒரு சென்சஸ் எடுக்கிறதுக்கே வராங்க அப்படின்னாக்கா, அப்போ உங்களுடைய கணவருடைய பெயர் என்னமா அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, பக்கத்து வீட்டுல உள்ளவங்களை கூப்பிட்டு கொஞ்சம் என் புருஷனுடைய பெயரை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. இதெல்லாம் மூட நம்பிக்கை. கணவனை தெய்வ மாதிரி ஆக்கி வழிபாட்டுக்குரியவர்களாக ஆக்கி அந்த பெயரை கூட சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பிற மதத்தவர்கள் பெண்கள் மீது திணித்த ஒரு கொடுமையான பக்தி அது. அது போன்று நம்மளுடைய இஸ்லாத்துல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. மேலும் அல்லாஹும் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, ஒரு கணவருக்கு தன்னுடைய மனைவி மீது எந்த அளவுக்கு ஒரு உரிமை உள்ளதோ அதே அளவுக்கான உரிமை மனைவிக்கும் தன்னுடைய கணவர் மீது உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். எந்த ஒரு கணவருமே தன்னுடைய மனைவியை வாங்க போங்க அப்படின்லாம் கூப்பிட மாட்டாங்க, பெயர் சொல்லிதான் சாதாரணமாக கூப்பிடுவாங்க. சோ கணவருக்கு எந்த உரிமை இருக்குதோ அதே மாதிரியான எல்லா உரிமைகளும் மனைவிக்கு இருக்குது அப்படிங்கும் போது இதுல அந்த பெயர் சொல்லி அழைப்பதும் கொஞ்சம் அடங்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இப்போ சில கணவர் வந்து தன்னுடைய பெயரை சொல்லி மனைவி அழைப்பது வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். சோ இந்த மாதிரியான பட்சத்துல வந்து மனைவி வந்து கணவருடைய பெயரை சொல்லி அழைக்கிறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்கா மரியாதையுடன் அவங்களுடைய பெயரை சொல்லலாம். இப்ப நம்மளா சொல்லாம இருக்கோம்னாக்கா அது வேறு. ஆனால் மார்க்கத்துல இது போன்று உள்ளது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம சொல்லாம இருந்தா அது குற்றமாயி போயிடும். சோ அதனால நம்மளுடைய மார்க்கத்தில் கணவருடைய பெயரை சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. அது நம்மளுக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் உள்ளது. இப்ப ஒரு சில கணவர்களுக்கு வந்து தன் மனைவி வந்து பெயர் சொல்லி கூப்பிடுறது பிடிக்காது. அது வந்து அது ஒரு மரியாதை குறைவாக அவங்க நினைக்கிறாங்க. இதனால அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது, ஒரு பிரிவுகள் வருது அப்படின்னாக்கா இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க வந்து அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மார்க்கத்தை வைத்து அவங்க தவிர்க்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. நீங்க எப்படி கூப்பிட்டீங்க, எப்படி அழைச்சால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதோ அந்த மாதிரி நம்ம அழைச்சிக்கிறது வந்து சிறந்ததாக இருக்கும். அதுவே ஒரு கருத்து வேறுபாடு வரும், அதனால ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னாக்கா அது ரொம்ப தவிர்த்துக்கலாம். இப்போ சில நேரத்துல வந்து சில சண்டைகள் இந்த மாதிரி இருக்கும் பொழுது பேர் சொல்லி கூப்பிடும் போது அது கணவருக்கு வந்து இன்னும் கோவத்தை அதிகமாக்குது, இன்னும் சண்டைகள் இன்னும் பெருசாகும் அப்படிங்கிற மாதிரியான பட்சத்துல வந்து ஷைத்தான் வந்து இன்னும் சண்டைகளை வந்து தூண்டுவான், இன்னும் பிரிவுகளை வந்து ரொம்ப அதிகமாக்குவான் அப்படிங்கிற மாதிரியான தருணங்கள்ல வந்து சில இடங்கள்ல வந்து நம்ம அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து தவிர்த்துக்கலாம். இப்போ கணவர் மட்டும் இல்ல, இப்போ மனைவிமார்களுக்கும் இப்போ வந்து கணவர் வந்து சிலர் வந்து வாடி போடி இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு பேசுவாங்க. ஆனா சில மனைவிமார்களுக்கு அது பிடிக்கும். ஆனா அதுவே வந்து தனியா இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கூப்பிட்டாக்கா பிரச்சனை இல்லை. ஆனா இதுவே ஒரு சபையில இருக்கும் பொழுது வாடி இங்க வா அப்படி இப்ப கணவர் அந்த மாதிரி அழைக்கும் பொழுது அது மனைவிக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துது அப்படின்னாக்கா, நீங்க தனியா இருக்கும் போது எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஆனா 4 பேரோட இருக்கும் போது கொஞ்சம் அப்படிலாம் கூப்பிடுறதை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னாக்கா தவிர்த்துக்கிறது ரொம்பவே சிறந்ததாக இருக்குது. எந்த மாதிரியான சபைகள்லையும் எந்த மாதிரியான இடங்கள்லையும் எப்படிப்பட்ட கணவர்களுக்கு எப்படிப்பட்ட மனைவிக்கும் எப்படி அழைத்தால் பிடிக்குமோ அது போன்று கடைபிடிச்சோம் அப்படின்னாக்கா அந்த தாம்பத்திய வாழ்வு வந்து ரொம்ப சிறந்ததாக அமையுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா மார்க்கத்தின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னாக்கா கணவருடைய பெயரை மனைவி சொல்லக்கூடாது, சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாக்கா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்ஷால்லா அதற்குண்டான விளக்கத்தையும் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.